இறுதியா தேவர்கள் எல்லாருமே சிவபெருமான் கிட்ட போய் சரணடைஞ்சாங்க. அப்ப சிவபெருமான் தன்னோட தேவர்களின் முறையீட்டை கேட்டு தன் பூத கணங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய அகோரமூர்த்தியை அனுப்பி வச்சாரு. அகோரமூர்த்தினாலையும் அவரோட ஆவேசத்தை தடுக்க முடியல. இதனால வீரபத்ரரோட வடிவத்திலிருந்து ருத்ரமூர்த்தியான சிவபெருமான் சரபபட்சியும் மனித உடலும் மிருகமும் கலந்த ஒரு மகா பயங்கரமா வடிவெடுத்தாரு. சரபபட்சி அப்படிங்கிறது சிங்கங்களை எல்லாமே கொன்று உண்ணக்கூடிய ஒரு பெரிய பறவை. அவர் தான் இப்போ ஸ்ரீ சரபேஸ்வரராகவும் இருக்காரு. இவர் சிவபெருமானோட மறு அவதாரமாகவும் கருதப்படுது. 8 கால்களும் 2 முகங்களும் 4 கைகளும் கூர்மையான நகங்களும் இருபுறத்திலும் ரெக்கைகளும் சிம்மத்தின் வால் போல நீண்ட வாலும் கருடனை போன்ற மூக்கும் காளியை போன்ற தெத்து பல்லும் கொண்டு தோன்றிய சரபேஸ்வரருக்கு 2 புறத்திலும் இருக்கக்கூடிய ரெக்கைகளும் பத்திரகாளியும் துர்க்கையும் முறையே பிரத்யங்கரா, சூலினி என யந்திர வடிவின் சக்தியாக விளங்க பறந்து வரும் சரபத் திருவுருவின் நிழல் பட்ட உடனேயே ரஜோகுணம் மேலிட வந்து கொண்டிருந்த நரசிம்மத்தோட உக்கிரம் ஒடுங்கியது.